ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. வணக்கம், நான் ஹீலர் PRIYAVIJAY பேசுகிறேன், PRIYAVIJAY ACU CENTREலேருந்து. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா கேளக்கியர் சித்தரை பற்றினது தான். ஸோ கேளக்கியர் சித்தர் நடத்திட்டே வர அற்புதங்களை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எனக்கும் நடந்த இந்த மெய்சிலிர்ப்பான தருணங்கள், அந்த விஷயங்கள் எல்லாமே தான் நான் இதில் ஷேர் பண்ண போகிறேன். ப்ளஸ் எப்படி வந்து கேளக்கிய சித்தரை வந்து வணங்கணும், என்ன டைமில் வணங்கணும், எப்படி வணங்கணும், அவருடைய மந்திரம் என்ன, இது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கேளக்கியர் சித்தர் பற்றினது வந்து பார்த்திங்க அப்படின்னா சமீப காலமாக வந்து நிறைய பேரால் பேசப்படுற ஒரு விஷயமாக வந்து இருக்குது. ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு யூடியூப் மூலமாக தான் வந்து எனக்கு தெரிய வந்தது. ஸோ சித்தர் வழிபாடு நான் ஜென்ரலாக வந்து பண்ணுறது. ஸோ அதே போல் சித்தர் பற்றின ஒரு வீடியோனும் போது ரொம்ப நல்லா ஒரு அட்ராக்ட் ஆச்சு. ஸோ ஓகே, நம்ம வந்து இதை முழுசாக பார்க்கணும் அப்படின்றது வந்து அந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணியிருந்தேன். அப்புறம் மேலும் மேலும் சில தகவல்கள் வந்து கிடச்சிது. அப்போ வந்து ஓகே, நம்மளும் இதை பண்ணி பார்க்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் நம்ம பண்ணாமல் மற்றவங்களுக்கு வந்து சொல்லக்கூடாது இல்லையா? அது நம்ம வந்து ஒரு அதுதான் வந்து கரெக்டானது. ப்ளஸ் அது எங்களுடைய பாலிசியாகவே வச்சுருக்கோம். நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது கரெக்டு அப்படின்னும் போது நம்மளுக்கு மற்றவங்களுக்கு வந்து சொல்லணும். அண்ட் மோர் ஓவர் வந்து நம்ம என்ன தான் நம்மளுக்கு வந்து கேட்டாலுமே நம்மளே அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு அதில் முழு நம்பிக்கைன்றது மற்றவங்க சொல்லும் போது வரும், இல்லைன்னு சொல்லலை. பட் நம்மளுக்கு வந்து நம்மளே அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் ஒரு முழு நம்பிக்கையும் நம்மளுக்கு அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாது இல்லையா? நம்மளுக்கு இது நடக்குமா அப்படின்றது நடக்கும். ஓகே, மற்றவங்களுக்கெல்லாம் நடக்கும், நம்மளுக்கு நடக்குமா, எனக்கெல்லாம் நடக்காது, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதே போல தான் ஓகே இதெல்லாமே இருக்குது, நம்மளுக்கு நடக்குமா அப்படின்ற அந்த டவுட்டு வந்து எல்லாருக்குமே இருக்கிறதா. பட் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே நடக்கும். சித்தர்கள் வந்து இவங்களுக்கு அவங்களுக்குன்னு பாரபட்சமெல்லாம் பார்க்குறது இல்லை, எல்லாருக்குமே தான் சித்தர்கள் வந்து அருள் புரியறது. நம்ம அவங்கள ப்ராப்பராக உண்மையான நோக்கத்தோட உண்மையான முழு மனதோட நம்ம அவங்கள வணங்கும் போது கண்டிப்பாக வந்து நடக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் கேளக்கியர் சித்தரை பற்றின விஷயங்களை வந்து பார்ப்போம். கேளக்கியர் சித்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து நம்ம வழிபடுற டைம் என்னன்றது பார்க்க போகிறோம். அதே மாதிரி கேளக்கிய சித்தரை வந்து வணங்குறோம். சித்தர் வழிபாடு எதுக்கு? நம்ம இறைவனோட கலக்கிறதுக்கு, அதை இல்லையா? ஆன்மீகத்திலையும் சரி, நம்ம அந்த விஷயங்களை நல்ல நற்காரியங்கள் செய்யறதுக்கும் இறைவனோட அந்த இறை நிலையை நோக்கி நம்ம போகிறதுக்கும் தான் இந்த சித்தர் வழிபாடு. சித்தர்கள் எல்லாம் மகான்கள் இல்லையா? ஓகே, ஸோ இப்போது சித்தர் வழிபாடு, அதுவும் கேளக்கியர் சித்தர் வழிபாடு ஏன் பண்ணணும் அப்படின்ற அந்த கேள்விக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேறத்துக்கு நீங்கள் கேளக்கியர் சித்தரை வந்து வழிபடலாம். ஸோ எப்பயுமே நம்ம ஒரு நியாயமான கோரிக்கை வந்து மனதார வைக்கும்போது நடக்கும். அதே போல தான் கேளக்கியர் சித்தரிடம் நீங்கள் மனதார உங்களுடைய கோரிக்கையை வந்து வச்சுட்டு இந்த வழிபாடு வந்து பண்ணலாம். ஸோ எதுக்கு வேணாலுமே பண்ணலாம். உங்களுடைய பர்சனல் விஷயமாக இருக்கட்டும், அஃபீஷியல் விஷயமாக இருக்கட்டும், வேலை, கல்யாணம், உடல்நிலை, பணம், எது சம்மந்தமாக இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக நம்பி கேளக்கியர் சித்தர் வழிபாடு வந்து நீங்கள் அந்த கோரிக்கையாக வச்சு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் வந்து இருக்கும். அதே மாதிரி 2 நாளில் கிடைக்குமா, 3 நாளில் கிடைக்குமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது டைம் லைன் வந்து வச்சுக்காதீங்க. அது எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதாவது சரணாகதின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்பி சரணாகதி அடையும் போது கண்டிப்பாக ஆனால் கூடிய சீக்கிரம் நடக்கும். மற்றவங்களுக்கு வந்து 2 நாளில் நடந்திருக்கு, எனக்கு 1 நாளில் நடந்திருக்குன்றாங்க, பட் எனக்கு நடக்கலையே, அந்த மாதிரிலாம் வேணாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே அற்புதங்கள் நடக்கும். அந்த கால டியூரேஷன் சொல்கிறோம் இல்லையா, அது ஒருத்தர் ஒருத்தருக்கும் மாறுபடும். பட் 100% நிச்சயமாக எல்லாருக்குமே நடக்கும். நம்பிக்கையோடு பண்ணணும், நியாயமான கோரிக்கை வந்து பண்ணணும். ஓகே, ஸோ கேளக்கியர் சித்தருக்கு நீங்கள் வைக்க வேண்டிய கோரிக்கை வந்து உங்களுடைய நியாயமான கோரிக்கை. இப்போது கேளக்கியர் சித்தரை எந்த டைமில் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது வந்து இருக்கும் இல்லையா, அதுக்கு உகந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலை 4:45 இருந்து 5:15, 4:45 AM 5:15 AM வரைக்கும் ரொம்ப ரொம்ப இந்த பிரம்ம முகூர்த்த டைமில், இந்த டைமில் அதுவும் முக்கியமாக பண்ணும்போது உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நல்லா நிறைவேறும். ஏன்னா பிரபஞ்ச டைம், பிரம்ம முகூர்த்த டைம்ன்றோம் இல்லையா. இப்போ எப்படி வந்து ஒரு டிராஃபிக்கான ஏரியாவில் நீங்கள் வந்து ஒரு டிராஃபிக் டைமில் ஒரு 8:30 மணி அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். அதே ஏரியாவில் நீங்கள் ஒரு 4 மணி 5 மணி அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா. ஸோ அது போல தான் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுடைய கோரிக்கை இதெல்லாமே வைக்கும்போது இந்த டிராஃபிக்கிங் ஏரியா அந்த மாதிரி டைமில் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய டைவர்ஷன் எதுவுமே இல்லாமல் இருக்கும். உங்களுடைய கோரிக்கை பிரபஞ்சத்துக்கு கூடிய விரைவில், இப்போ எப்படி நீங்கள் ஒரு டிராஃபிக் இல்லாத ஒரு ஏரியாவில் போனீங்கன்னா உங்கள் டார்கெட் சீக்கிரம் போய் நீங்கள் டெஸ்டினேஷன் அச்சீவ் பண்ணலாம் இல்லையா, அது போல தான் இந்த டைமில் பண்ணும்போது சீக்கிரமாக உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். அதே மாதிரியே பிரபஞ்சத்துக்கு ஈர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இந்த டைமில் வந்து இருக்கும். நம்ம கோரிக்கைகளை அழகாக வந்து சித்தர்கிட்டையுமே வந்து நிறைவேற்றி வந்து கொடுப்பாங்க. ஸோ காலையில் வந்து சில பேரெல்லாம் என்னால் காலையில் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கும் ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எப்படி என்னென்ன டைம்ன்றது நான் சொல்லிடுறேன். ஸோ மார்னிங் பண்ணுறீங்கன்னா 4:45 5:15 அதிகாலை. இன்கேஸ் வந்து என்னால் வந்து காலையில் முடியல, மத்தியானம் வந்து பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். அதை எப்படின்னா 12 மணிக்கு 1/4 மணி நேரம் முன்னாடி அண்ட் 1/4 மணி நேரம் பின்னாடி, அதாவது 11:45 இருந்து 12:15க்குள்ளே நீங்கள் வந்து சித்தர் வழிபாடு வந்து பண்ணலாம். ஓகே, இது வந்து அபிஜித் நேரம் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க இந்த டைமை. ஸோ உச்சி வெயிலுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி and half an hour sorry 15 minutes முன்னாடி அண்ட் 15 மினிட்ஸ் பின்னாடி அப்படின்றது. Then okay, அதே மாதிரி என்னால் வந்து மத்தியானம் பண்ண முடியல, ஈவினிங் வந்து பண்ணலாமான்னா எஸ், அதுக்குமே இருக்குது.
அதுவும் பார்த்தீங்கன்னா 5:45லேருந்து 6:15. ஸோ 6 மணிக்கு கால் மணி நேரம் முன்னாடி, கால் மணி நேரம் அப்புறம். இதுவும் வந்து உகந்த நேரம். இந்த 3 நேரங்களுமே உகந்த நேரம். நான் மறுபடியும் சொல்கிறேன், காலையிலனா 4:45லேருந்து 5:15, மதியம்னா 11:45 இருந்து 12:15, சாயந்தரம் அதாவது மாலை அப்படின்னா 5:45லேருந்து 6:15. இந்த 3 வேளையில நீங்கள் எது வேணாலுமே பண்ணலாம். ரொம்ப ரொம்ப உசிதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இந்த அதிகாலை பண்ணுறது. அதிகாலை சில காரணங்களால் பண்ண முடியலன்னா நீங்கள் இந்த டைம் பண்ணலாம். அதே மாதிரி டெய்லி ஒரே டைம் தான் பண்ணணுமா அப்படின்னா முடிஞ்சவங்க அதே மாதிரி ஒரே டைம் கண்டினியூ பண்ணி பண்ணுங்க. இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு அன்றைக்கி எந்த டைம் முடியுதோ அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. இப்போ சொன்னால் அந்த 3 டைமில் ஓகே. இது டைம் வந்து என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ எப்படி வழிபாடு பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஒரே ஒரு மண்ணில் செஞ்ச அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. பிங்கான் வேண்டாம், மண்ணில் செஞ்ச அகல் விளக்கு. அதில் நெய் ஊற்றிட்டு நெய் தீபம் வந்து ஏற்றுங்க. இல்லை என்னால் வந்து நெய் தீபமெல்லாம் ஏற்றுற அளவுக்கு எனக்கு வசதி இல்லைன்னா கவலையே படாதீங்க. நெய் தீபம் ஏற்ற முடிஞ்சவங்க நெய் தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா நல்ல விளக்கெண்ணெய் வந்து ஊற்றி நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றலாம். பட் எப்பவுமே விளக்கில் ஊற்றுற எண்ணெய் ரொம்ப இந்த கலப்பட எண்ணெய்லாம் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா அது ரொம்ப வந்து நம்ம விளக்கு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா நம்ம மனசார பிரார்த்திக்கும் போது 33 கோடி தேவர்களும் தேவதைகளும் இறைவனும் அந்த ஒளியில், அந்த விளக்கோட ஒளியில் வந்து ஆவாகனம் ஆகணும் அப்படின்னு நம்ம மனசார நினைக்கும் போது அந்த மாதிரி வந்து நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றுங்க. முடியாதவங்க சுத்தமான எண்ணெயில் வந்து ஏற்றுங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரே ஒரு விளக்கு வந்து ஏற்றுறீங்க, ஒரே ஒரு கிளாஸில் தண்ணி வைக்கிறீங்க. பிளாஸ்டிக் தவிர வேறு எந்த வேணாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். கிளாஸு இல்லை பித்தளை செம்பு அந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம், இல்லை ஸ்டீலும் யூஸ் பண்ணலாம். பிளாஸ்டிக் மட்டும் அறவே தவிர்த்துடுங்க. ஒரு கிளாஸில் வந்து தண்ணி வந்து வச்சுடுங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து வழிபாடு. இந்த விளக்கு நெய் விளக்கு ஏற்றுறீங்க, ஒரு கிளாஸ் தண்ணி வைக்கிறீங்க, 108 தடவை இப்போ நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை வந்து சொல்ல போகிறீங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இதை வந்து 108 தடவை சொல்லணும். ஜபமாலை வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் அந்த கவுண்டிங்கில் சொல்லிடலாம். இல்லை ஜபமாலை என்கிட்ட இல்லைன்னா ஒன்று விரல்களால் கவுண்ட் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு மெத்தடும் வந்து இருக்குது. பட் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் விரல்களுக்கே தானே போகும் இல்லையா? இல்லைன்னா நீங்கள் இன்னொன்று கூட வச்சுக்கலாம். அந்த பட்டாணி சொல்லுவோம் இல்லையா, பட்டாணி இல்லை உடச்ச கடலை அந்த மாதிரி எதுனா, இல்லை மிளகு அந்த மாதிரி எது வேணாலுமே ஒரு கவுண்டிங் மாதிரி, இல்லை இப்போ எனி திங் கவுண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு பொருளை வந்து வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து இந்த இன்னொரு சைடில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த 108 முடிஞ்சுது அப்படின்றது ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை ஆகும். ஜபமாலை இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் எப்படி வந்து இந்த மந்திர ஜபம் வந்து பண்ணணும்னா, சே உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்றது தான் உங்களோட கோரிக்கை, இல்லை எனக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்றது தான் கோரிக்கை அப்படின்னா, சே இப்போ நான் வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம்னா, எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, இல்லை நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைத்து விட்டது, ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக, எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. அதாவது உங்களுக்கு எது வேணுமோ அதை கிடைச்சதா சொல்லி, அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில் நீங்கள் வந்து சொல்லணும். எனக்கு கிடைக்கணும் அப்படின்றதை வந்து இல்லாமல் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத சொல்லி இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். இப்போ குழந்தை வரம் வேணும் அப்படின்னா எனக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை நடந்த மாதிரி ஒரு ஒரு லைனாக சொல்லி தென் வந்து இந்த சித்தரோட மந்திரம் வந்து சொல்லணும். இதுதான் வந்து முறை. 108 தடவை சொன்ன பிறகு நீங்கள் மனசார வந்து கடவுளை பிரார்த்திச்சுட்டு நீங்கள் வந்து விடலாம். ஸோ இது முடிச்சோன்னே நான் வந்து இப்போ நான் ஏர்லி மார்னிங் நான் பண்ணுறேன், இது முடிச்சோன்னே தூக்கமாக இருக்குது தூங்கலாமா அப்படின்னா தாராளமாக தூங்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் இது முடிச்சோன்னே நான் முடிச்சுட்ருக்கலான்னா அதுவும் ஒன்றும் தப்பில்லை. தூக்கம் வருது தூங்கலாமான்னா தாராளமாக வந்து தூங்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ஸோ நம்ம இப்போ என்ன பார்த்தோம், என்ன டைமில் பண்ணணுன்றதை பார்த்தோம், எப்படி வந்து சித்தர் வழிபாடு பண்ணணுன்றது வந்து பார்த்தோம். இப்போது இதில் என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குன்றது வந்து பார்க்க போகிறோம். எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுன்றதை நான் சொல்ல போகிறேன். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஜென்ரலாக நிறைய பேர் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சந்தன வாசம் வந்துச்சு, விபூதி வாசம் வந்துச்சு, நல்ல சில்லுன்னு காற்று மேலே பட்டா மாதிரி இருந்தது. தென் பட்டர்ஃப்ளையே எங்கள் வீட்டில் வராது, ஆனால் எங்கள் வீட்டில் பட்டர்ஃப்ளை வந்துச்சு. இல்லை வீட்டுக்கு வெளியில் பார்த்தேன், இல்லை அன்றைக்கி எனக்கு கண்ணுக்கு தென்பட்டுச்சு வெள்ளை நிற பட்டர்ஃப்ளை, கருவண்டு வந்து தெரிஞ்சுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கவுளி சத்தம் வந்து கேட்டுச்சு, யாரோ இருக்கிற மாதிரி இருந்தது, சேஃப்டியாக என்னை பார்க்குற மாதிரி இருந்தது. பலதரப்பட்ட மக்களுக்கும் பலதரப்பட்ட வித்தியாசமான அனுபவங்கள், எல்லாருக்குமே ஒரே மாதிரி அனுபவங்கள் தான் வருமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது இல்லையா? பட் ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, பட்டாம்பூச்சியை நம்ம வந்து பார்ப்போம், கருவண்டு பட்டாம்பூச்சி இல்லை கருவண்டு வந்து பார்ப்போன்னுவாங்க. பட் அதை தவிர இப்போ நான் சொன்ன மற்ற விஷயங்களுமே வந்து சித்தர் வந்ததுக்கான அறிகுறிகள். அதே மாதிரி தண்ணி வச்சு இப்போ பிரார்த்திக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியோட அளவும் வந்து குறைஞ்சிருக்கிறதா நிறைய பேர் சொல்கிறாங்க. இதெல்லாமே வந்து இந்த கேளக்கியர் சித்தர் வழிபாடு பண்ணும்போது நடக்கிறது. அதே மாதிரி உங்கள் என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நிறைவேறும். ஓகே, இதெல்லாமே இது இல்லையா. நான் இன்னும் தொடர்ந்து வீடியோ போடுறேன். இப்போ இந்த வீடியோவில் எப்படி பண்ணணுன்றதெல்லாம் பார்த்தோம், மற்றவங்களோட அனுபவங்கள் பார்த்தோம். இப்போ என்னோட அனுபவங்கள் என்னன்றது வந்து பார்ப்போம். ஓகேவா? ஸோ நான் இப்போ சொன்னேன் இல்லையா, மற்றவங்களாம் சொல்கிறாங்களே, நம்மளும் இதை வந்து நம்ம பண்ணி பார்க்கணும், நம்மளுக்கு அந்த அனுபவம் வந்து கிடைக்கணும், சித்தரோட அருள் கிடைக்கணும், எல்லாருக்கும் இருக்கிற அந்த நியாயமான கோரிக்கை இல்லையா. ஸோ என்னோட ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை வந்து வச்சுருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் அதிகாலை 4:45லேருந்து 5:15, 4:40, 4:30 மணியே அலாரம் வச்சு எழுந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4:45க்கு வந்து கரெக்டாக 4:45க்கு நான் அந்த கேளக்கியர் சித்தருடைய மந்திரம் வந்து ஜபம் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ என்னுடைய என்ன கோரிக்கையோ அது நடந்த மாதிரி ஒரு வாசகம், ஒரு சென்டென்ஸ் சொல்லி ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படின்றத நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அப்படி எனக்கு அன்னைக்கு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு அனுபவங்கள் சொல்கிறாங்க இல்லையா, உருவம் தெரிஞ்சுது அப்படின்றாங்க. ஸோ அதனால் நான் வந்து கேளக்கியர் சித்தர்கிட்ட நான் வந்து கேளக்கியர் சித்தரையா எனக்கு வந்து உருவம் தெரிஞ்சது அந்த மாதிரிலாமே சொல்கிறாங்க. ஏன்னா அதிகாலை நேரம் நான் மட்டும்தான் பூஜை அறையிலேருந்து பண்ணுறேன். ஸோ அதாவது நான் தைரியமாக இருக்கிற மாதிரியான எனக்கு ஒரு அறிகுறி வந்து காமிங்க அப்படின்றது தான் நான் என்னுடைய பிரார்த்தனையிலையுமே நான் வந்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி நான் இப்போது சில பேர் ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, நல்ல விஷயம், அது நல்ல விஷயம் இல்லை, எல்லாமே நல்ல விஷயம் தான். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு அனுபவம் சொன்னாங்க. யாரோ என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ நான் வந்து என்ன நினச்சேன்னா, நான் மட்டும்தான் அந்த பூஜை அறையிலேருந்து பண்ணுறதுனால சித்தரையா நான் நல்லா உங்களுடைய ப்ரெசன்ஸை நான் உணரும், அதை நான் தைரியமாக உணர்ற மாதிரியான எனக்கு கொடுங்க அப்படின்னு வந்து நான் ஜென்ரலாக வந்து பிரார்த்திச்சிட்டு இருந்தேன். நான் கரெக்டாக வந்து கேளக்கிய சித்தர் மந்திரம் சொல்லிகிட்டே இருக்கேன். கௌளி வந்து இந்த பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கேன். கௌளி வந்து கத்துச்சு, அப்படியே எனக்கு ஜிவ்வுன்னு ஆயிடுச்சு. அப்போ நான் மனசில் நினச்சேன் ஆக்சுவலாக, ஓ இப்போ வந்திருக்கிறது கேளக்கிய சித்தராக இருக்குமோன்னு நினைக்கிறேன். அடுத்த செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கௌளி கத்துச்சு. ஓ பரவாயில்லையே, கேளக்கிய சித்தர் நம்ம இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே வந்து இது பண்ணுறோம், அவரோட இது கிடைக்குது கேளக்கிய மனசுலேயே அப்படியே நினச்சிட்டே இந்த ரொம்ப நன்றி ஐயான்ற மறுபடியும் கௌளி கத்துச்சு. எனக்கு அந்த ஒரு ஒரு தடவை வந்து பல்லி சத்தம், கௌளி அப்படின்றது பல்லி சொல்லுவோம் இல்லையா, பல்லி சத்தம் போடும்போது எனக்கு அப்படியே வந்து கூஸ் பம்ப் ஆயிடுச்சு, உடம்பே வந்து சிலிர்த்துருச்சு. அப்பா என்ன ஒரு அனுபவம் அப்படின்றது மாதிரி. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய அனுபவமாக இருந்தது. இது எல்லாமே முடிச்சாச்சு. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதே மாதிரியே நான் உட்காந்து கேளக்கிய சித்தரையா நமோ, அதாவது பிரார்த்தனைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். கேளக்கிய சித்தரையா அப்படின்னு சொல்கிறேன். அதாவது இப்போ நான் இன்னைக்கு இந்த கோரிக்கைக்காக நான் வைக்கிறேன் அப்படின்றத சொல்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன். ஜஸ்ட்டு கேளக்கியர் சித்தரையா அப்படின்றேன். இப்போ யாராவது ஒருத்தர் கூப்பிட்டா பதில் எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கேளக்கிய சித்தரையா அப்படின்றேன். உடனே வந்து பல்லி வந்து கத்துச்சு. பயங்கர கூஸ்பம்ப் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ அதை எப்படி அந்த உணர்வு சொல்கிறதுன்றதே அதுதான் ரொம்ப நல்லா இதுவாக இருந்தது அப்படியே. அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லிகிட்டே இருக்கும்போது மறுபடியும் ஒரு தடவை கௌளி வந்து கத்துச்சு. ஸோ இந்த அனுபவம் அன்னைக்கு இருந்தது. அதுக்கு அடுத்த நாளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை வந்து பார்த்தேன், வெள்ளை கலர் பட்டர்ஃப்ளை பார்த்தேன். கருவண்டு பார்த்திங்கன்னா நான் இந்த கோரிக்கை வைக்கிறதுக்கு ஒரு 10 நாள் முன்னாடி மேபி வந்து இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்றதுக்கான அறிகுறியாக என்னன்னு தெரியல. அதே மாதிரி இந்த விஷயம் நான் ஒன்று சொல்ல மறந்து போயிட்டேன். கேளக்கிய சித்தர்து பற்றி நாம் இதை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக எங்களுடைய ஒரு ஸ்டூடெண்ட்டு எனக்கு ஒரு லிங்க் வந்து அனுப்புகிறாங்க. அந்த லிங்க்கு பார்த்திங்கன்னா கேளக்கியர் சித்தர்து. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான் அந்த பிளானிங்கில் தான் இருந்தேன் கேளக்கிய சித்தர் பண்ணணும்னு. கரெக்டாக அவங்களும் வந்து அதை அனுப்புகிறாங்க. அப்பா இதை வந்து நீ பண்ணுன்ற மாதிரி எனக்கு சித்தர்கள் வந்து சொன்ன மாதிரி தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதையும் நான் வந்து சொல்லணும் இந்த இடத்துல.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி பார்த்தேன். அப்புறம் குட்டி பட்டர்ஃப்ளை இருக்கும் இல்லையா, ப்ரௌன் கலரில் சின்னதாக, அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அந்த மஸ்கிட்டோ நெட் போட்டிருப்போம், அந்த ஜன்னல் கிட்டலாம் வந்து வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த அனுபவம் இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு ஆரஞ்சு பட்டர்ஃப்ளை. அந்த யூஸ்வலாக பட்டர்ஃப்ளை எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நின்றுட்டு இருக்கோம்னா ரொம்பலாம் கிட்ட வராது இல்லையா, நம்ம இப்படி ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அப்படியே பறந்து போயிடும். ரொம்ப இது. அன்றைக்கி நான் வந்து மாடியில் வந்து டெரேஸ் கார்டன் கிட்ட வந்து இருக்கிறேன். ஒரு பட்டர்ஃப்ளை அவ்வளோ அழகாக சுற்றி சுற்றி வருது. ஆரஞ்சு கலர் பட்டர்ஃப்ளை, ஜென்ரலாக வெள்ளை பட்டர்ஃப்ளை சொல்லுவாங்க, பட் என்னோட அதை பார்க்கும்போதே எனக்கு சித்தர் தான் எனக்கு வந்து தோணுச்சு. அவ்வளோ அந்த ஆரஞ்சு பட்டர்ஃப்ளை தைரியமாக பக்கத்துலேயே சுற்றி சுற்றி வருது. இது ஒரு அனுபவம் இருந்தது. இன்னொரு நாள் நான் வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த அதிகாலை தான் 4:45 48 இருக்கும். அதுதான் நான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஈ வந்து முகத்தில் வந்து உட்காந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு என்னடா அது இப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி கண்ணை மூடிட்டு வந்து சொல்லுங்கள், கண்ணை மூடுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது காலையில் பண்ணுறதுக்கு எப்படின்னா கண்ணை திறங்க. பட் கண்ணை தைரியமாக கடவுள்கிட்ட சரணாகதி அடைஞ்சு நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக தைரியமாக வந்து பண்ணுங்கள். ஓகே, எல்லாமே நல்லா நடக்கும். ஸோ நான் வந்து கண்களை மூடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஈ வந்து இப்படி வந்து பட்டுட்டு இருந்துச்சு. இப்படி கண் மூடியே இப்படி தட்டி விட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சியும் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேஸில் வந்து அந்த ஈ வந்து இப்போ எப்படி யாராவது ஒருத்தர் வந்து கை வச்சு வருடி விட்டால் எப்படி இருக்கும் இல்லையா, அதே மாதிரியே அந்த ஈ வந்து பார்த்திங்கன்னா ஐப்ரோஸ்க்கு மேலே இருந்து அந்த சின் கிட்ட வரைக்கும் அப்படியே வந்து வருடி விட்டுற மாதிரி ஸ்டில் அப்படியே தான் ஒருத்தங்க இப்படி வருடி விட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே அந்த ஈ top to up and down up and down அப்படியே போயிட்டு இருந்தது ஒரு சைடு ஆஃப் the face. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு ஆஃப் the ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்களை சுற்றி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் யூஸ்வலாக ஈயெல்லாம் மேலே வந்து உட்காந்து ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும், ஐயோ என்னடா அதுன்னு அந்த மாதிரி எந்த ஒரு சவுண்டு கூட இல்லை. இது ரொம்ப ஒரு இதுவாக இருந்தது. கண்களை மூடி நான் பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன், அந்த ஈ வந்து இது பண்ணிகிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா வந்து காணோம் ஈ. ஸோ இந்த அனுபவம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் பண்ணும்போது மைல்டாக சந்தன வாசனை வந்துச்சு எனக்கு. ஓகே, அதே மாதிரி வந்து கண்களை மூடி தான் பண்ணேன், மயில் சந்தன வாசனை முடித்த பிறகு கண்களை திறந்திருந்தேன். அப்புறம் இன்னொரு நாள் என்ன மாதிரி அனுபவம் இருந்ததுன்னா, இந்த மந்திரம் சொல்லும் போது உருவம்னு சொல்ல முடியாது, ஏன்னா நம்மளுக்கு என்ன தோணுச்சோ அதை தான் நான் வந்து சொல்ல முடியும் இல்லையா. பட் யாராவது வந்து ஃப்ரண்ட்டில் இப்படி வந்து இப்போ நம்மளே கண்ணை மூடிட்டு நம்ம கையை வச்சு அசைச்சோன்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா, நம்ம ஏதோ ஒன்று அப்படி நம்ம முன்னாடி வந்திருக்கு. அந்த மாதிரி என்னோட கண்ணை மூடிட்டு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். லைக் ஏதோ ஒரு நிழலாடுற மாதிரியான ஒரு ஃபீலு, சவுண்டெல்லாம் இல்லை, நிழலாடுற மாதிரி இருந்தது. ஸோ மனசுக்குள்ளே கேளக்கிய சித்தர் ஐயா தான் அப்படின்றதும் நான் நினச்சிட்டேன். அதே மாதிரி நான் வச்ச அந்த ஒரு நியாயமான கோரிக்கையுமே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சிட்ருக்கு. ஸோ அது முக்கியமாக நான் வந்து சொல்லணும். ஸோ அந்த நியாயமான கோரிக்கை எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்துட்டுருக்கு, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அந்த வச்ச கோரிக்கையில் கிட்டத்தட்ட ஒரு 70% மேலேன்னு சொல்லலாம். அது நிறைவேற்றிருக்கு. அந்த ப்ராக்ரஸ் நல்லா வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் என்னோடய அனுபவங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னும் நிறைய அனுபவங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய சேனல் நிறைய இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸுமே இருக்கும். ஸோ கேளக்கியர் சித்தரோடது எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து அதாவது சில பேருக்கு நம்பிக்கை இருக்கும், நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து நடக்கும். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.